இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஏசாயா 10ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
அக்காலத்திலே இஸ்ரவேலில் மீதியானவர்களும் யாக்கோபின் வம்சத்தில் தப்பினவர்களும் பின் ஒருபோதும் தங்களை அடித்தவனை சார்ந்து கொள்ளாமல் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய கர்த்தரையே உண்மையாய் சார்ந்து கொள்வார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். அருமையான ஒரு வார்த்தை, கர்த்தரையே சார்ந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை கிருபையாய் பாதுகாக்கிறார். நாம் மீதியாய் இருக்கிறோம் என்பதை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. என்ன மீதியாய் இருக்கிறோம்? எத்தனையோ இன்னல்கள், எத்தனையோ இக்கட்டுகள், எத்தனையோ ஆபத்துகள், எத்தனையோ நாச மோசங்கள், கொள்ளை நோய்கள், இதெல்லாம் இந்த ஆண்டிலே நம்மை சூழ நடந்ததை நம்முடைய கண்கள் கண்டது, நாம் கேட்டோம். சில சில இக்கட்டுகளிலே, சில வியாதிகளிலே, சில நெருக்கங்களிலே அகப்பட்டும் காணப்பட்டோம். அப்படி இருந்தும் 1000 10,000 விழுந்த போதிலும் அவைகள் ஒன்றும் அணுகாதபடி இந்த நாளை தேவன் கிருபையாய் காண செய்திருக்கிறார் என்றால் தேவன் நம்மை மீதியாய் வைத்திருக்கிறார். எதற்காக? கர்த்தரையே சார்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. மாண்டு போயிருக்க வேண்டிய நம்மை மீதியாக வைத்திருக்கிறார். தேவன் நம்மை கிருபையாய் பாதுகாக்கிறார். இந்த வார்த்தையை கவனித்தீர்களானால் தெரியும், யாக்கோபின் வம்சத்தில் தப்பினவர்கள் பின் ஒருபோதும் தங்களை அடித்தவனை சார்ந்து கொள்ளாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இதற்கு முன்பதாக வேறு ஒன்றை சார்ந்திருந்தார்கள். யாரை சார்ந்திருந்தார்களோ, எவர்களை சார்ந்திருந்தார்களோ அவர்களால் இவர்கள் காயப்பட்டார்கள், அவர்களால் இவர்கள் வேதனைப்பட்டார்கள். அந்த வேதனையிலிருந்து தப்பி, அந்த பிரச்சனையிலிருந்து தப்பின பிறகு அவர்கள் உணர்வுள்ளவர்களாகி இனி ஒருபோதும் உலகத்தையோ உலக உறவுகளையோ அல்ல, கர்த்தரையே உண்மையாய் சார்ந்து கொள்ள வேண்டும் என கர்த்தரிடத்தில் திரும்பின காரியங்கள் தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் இந்த உலக உறவுகள் மேலே நம்பி நாம் சார்ந்திருக்கும் போது அது ஒரு சூழ்நிலையில அவற்றால் அல்லது அவர்களால் நாம் வேதனைக்குள்ளாக்கப்படுகிறோம் என்பதுதான் மெய். சிம்சோனை பார்த்தீர்களானால் தெரியும், அவன் தெலீலாளை மிகவும் நேசிக்கிறான். மிகவும் நேசித்து அவளை சார்ந்து கொண்டு தன் இருதயத்தை அவளுக்கு முன்பாக திறக்கிறான். இது நிமித்தம் அவன் வாழ்க்கை மிகவும் வேதனைக்குள்ளானது. அவன் பிடிக்கப்பட்டான், அவன் தலை முடி வெட்டி எடுக்கப்பட்டது, மொட்டையடிக்கப்பட்டான், அவன் கண்கள் பிடுங்கப்பட்டது. எல்லாரையும் பயங்காட்டினவனை வேடிக்கை பொருளாய் எல்லாருக்கும் முன்பாய் நிற்க வைக்கிற அளவுக்கு அவன் வாழ்க்கை மிகவும் வேதனைக்குள்ளானது.
என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், சார்ந்து கொள்ள கிறிஸ்து உண்டு. கர்த்தரை மட்டும் சார்ந்து கொள்ளுங்கள். உலகத்தையோ உலக உறவுகளையோ அல்ல. தேவன் தந்த எல்லா உறவுகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் தந்த எல்லா நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம். அவைகள் நாம் சார்ந்து கொள்வதற்காய் தேவன் தரவில்லை. சார்ந்து கொள்ள ஒரே ஒருவர் இருக்கிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்கள், உண்மையாய் சார்ந்து கொள்ளுங்கள். அவர் ஒருபோதும் உங்களை காயப்படுத்த மாட்டார். மாறாக உங்களை காயப்படுத்த நினைக்கிறவர்கள் கையிலிருந்து உங்களை பாதுகாப்பார். அவர் நல்லவர், அவர் உண்மை உள்ளவர். அவரை நம்பின ஒருவரும் வெட்கப்பட்டு போக, ஏமாற்றம் அடைந்து போக அவர் விட மாட்டார். சார்ந்து கொள்ளுங்கள் கர்த்தரையே. ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, எங்கள் நல்ல தகப்பனீர், ஒருபோதும் ஆண்டவர் உம்மை நம்பினவர்களை ஏமாற்றம் அடைய விட மாட்டீர். காயப்பட்டு வேதனைப்பட அனுமதிக்க மாட்டேன் ஆண்டவரே. காரணம், அவர்கள் உம்மை சார்ந்து கொண்டபடியால். நாங்கள் மனிதர்களை சார்ந்து கொண்டு அதிகமாய் காயப்பட்டிருக்கிறோம், வேதனைப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் அவைகளில் மூழ்காமல், அதோடு எங்கள் வாழ்க்கை திரி அணைந்து போகாமல் எங்களை மீதியாய் வைத்திருக்கிறீரே அப்பா. நீர் எங்களை மீதியாய் வைத்திருக்கிறீர். உம்முடைய கிருபையினால் எங்களுக்கு இந்த நாளை காண செய்திருக்கிறீர். இந்த உணர்வோடு உம்மிடமாய் திரும்பி உம்மையே சார்ந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அப்படியே மாற்றும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.